வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் பதினாலு வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுனுடைய ஐந்து கிரக சேர்க்கைகள் மீன ராசிகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகிறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த ஐந்து கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகழிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்ச நிலை பெற்று நீச்சபங்க யோகமும் பெற்று மற்ற கிரக கூட்டணிகளோடு செயல்பட்டு வர்றாங்க. ஆக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் போன மாதம் எப்படி இருந்தோ கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். பெரிய அளவில் எந்த ஒரு விஷயங்களும் பெருசாக மாற்றங்கள் என்பது இருக்காது. ராசிநாதன் காரியஸ்தானத்திலே நீச்ச நிலை பெற்று இருக்கிறதுனால காரியங்கள் ஏற்ற இறக்கங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் நீச்சபங்க yogam பெற்று இருக்கிறதுனால காரியங்கள் சிறப்புகள் என்பது உண்டு. முயற்சிகள் முன்னேற்றங்களை பார்க்கலாம். தடைபட்ட காரியங்கள் துரிதமாக செயல்படுவது உண்டு. ஆனால் அலைச்சல்களையும் மன அழுத்தங்களையும் தவிர்க்க முடியாது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் எல்லாம் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை என்பது நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரங்க தெளிவாக புரிஞ்சு காரியத்தில் கருத்தாக இருந்து செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய காரியங்கள் சிரமம் இருப்பினும் சிறப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா மன ஆறுதல் என்பது உண்டு. ஏன்னா மன அலைச்சல்களும் சுமைகளையும் தவிர்க்க முடியாது, அவ்வளவுதான். ராசிநாதன் கலவையான நிலைகளோடு செயல்பட்டு இருக்கிறதுனால மற்ற கிரகங்களுடைய தாக்கங்களால் அவ்வப்போது அதிக அளவில் மன மகிழ்ச்சி என்பதும் ஏற்படும், அதிக அளவில் மன டென்ஷன் என்பதும் ஏற்படும். எப்போ சுருன்னு கோபம் வருதுன்னு தெரியாது, எப்போ என்ன வார்த்தையை பேசுகிறோங்கிறது புரியாது. இதனால் உடன் இருப்பவங்க வகையில் அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆக மிதுன ராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேரா சொன்னால் மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் கலகலப்போடும் இருப்பீங்க, கண்டிப்போடும் இருப்பீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். முன்பு இருந்ததை விட இப்போதைக்கு பெரிய அளவு சுமைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையும் பார்க்க முடியும். பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன மாற்றங்கள் சாதகமாக ஏற்படும். உடன்பிறப்புகள் பல விஷயங்களையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. குறிப்பாக இளைய உடன்பிறப்புக்கு வகையில் சில எதிர்பாராத நல்ல மாற்றங்களை இந்த மாதம் பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் சாதகமான அமைப்புகளையும் அரவணைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். அவங்களுடைய காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அவங்களுடைய முன்னேற்றங்களுக்கு தேவையான விஷயங்களை முன்வந்து செய்து கொடுத்து வருவீங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்கும். ராசிநாதன் நீச்ச நிலையில் இருக்கிறதுனால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்பப்போ மனநிலையில் கொஞ்சம் தேக்க நிலைகள் என்பது ஏற்படும். சில குழப்ப நிலைகளும் அவ்வப்போ வந்து போகும். மன தடுமாற்றங்கள் இல்லாமல் இது சார்ந்த விஷயங்களில் ஈடுபட முயற்சி பண்ணுங்க, நன்மைகள் உண்டாகும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் மிதுனத்திற்கு பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் இல்லைங்கிறதுனால இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை கொடுத்து வரும். மாணவர்கள் கல்வி வித்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடினமாக செயல்பட்டு வர செய்வாங்க. ஆனால் காரியம் கைகூடி வரும்பொழுது மனம் தளர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்குது. ஆக விடாமுயற்சியோடு மாணவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வர்றது மாணவர்களுக்கு முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். வேலைப்பளு அதிகரிக்கும். வெளியிடங்களுக்கு அதிகமாக போய் வரக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். தொழில் வேலை உத்தியோகமாக மன மகிழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. அதே நேரம் தேவையில்லாத அலைச்சல் சிரமங்களுக்கும் குறைவு இருக்காது. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களில் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலைகள் என்பது ஏற்படும். சிலர் பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்களை கிடைக்கப்பெற்று வருவாங்க. வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பொருளாதார நிலைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளாக இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் என்பது அளவான அமைப்புகள் தான். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசிநாதன் நீச்ச நிலையில் இருக்காங்க. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கைகளும் உடன் இருக்கிறதுனால உடல்நல விஷயங்கள் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்கும். குறிப்பாக சீதோஷண நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உடல்நிலைகளை பாதுகாத்துக் கொள்வது நல்லது. ஸோ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அவங்கவுங்களுடைய வயது நிலை தேவைகளுக்கேற்ப காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. காரியங்களில் அலைச்சல் உண்டு, அதற்கேற்ற அளவுக்கு ஆதாயமும் இருக்குது. இதனால் எதிலும் அகலக்கால் வைக்காமல் முன்பின் யோசித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா அனைத்திலும் சிறப்பை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.